ஃபஸ்ட்டு இந்த ஸ்கூலுக்கு வந்து என்னுடைய குழந்தைய தான் நான் பையனை தான் சேர்த்தேன்.
கூடாது அப்படிங்கிற விஷயங்களை எல்லாம் அடுத்த தலைமுறையினுடைய சிந்தனைக்கு கொண்டு போய் சேர்க்கணும்.
அப்போ வந்து எனக்கு அந்த ஸ்கூலுடைய எதுவுமே தெரியாது.
அதுதான் முக்கியமான பணி.
அப்புறம் என்னுடைய பையனை சேர்த்தேன், என் பொண்ணை சேர்த்தேன்.
அது இன்னைக்கு இந்த விழாவில் இவங்க ரொம்ப திறம்பட நம்முடைய கிருஷ்ணமூர்த்தி சாரும் நம்ம லட்சுமி மேடமும் ரொம்ப திறம்பட அதை நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
அதுலேருந்து எனக்கு இந்த ஸ்கூல் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. குழந்தைகளுக்கு மட்டும் கிடையாது இந்த ஸ்கூலு, பெற்றோருக்கு நல்ல எண்ணத்தையும் சிந்தனையும் வளர்க்குறதுக்கும் நம்மள நம்மளை போலவே நம்ம புள்ள வந்து பார்த்து அது அது மூலிமா அவங்களும் இந்த ஸ்டேஜுக்கு வரணுன்றதை ஃபஸ்ட்டு மோட்டிவாகவே இந்த ஸ்கூலில் வச்சுருப்பாங்க.
நல்ல அரேஞ்ச்மெண்ட், இந்த விழா நிகழ்ச்சி அரேஞ்ச்மெண்ட், இதுக்கு துணை நிற்கிற அத்தனை ஆசிரியர் பெருமக்களுக்கும் ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுங்க. ரொம்ப சிறப்பா இருக்காங்க. ஏன்னா என்னோட அக்காவும் ஆசிரியராக இருக்காங்க, அதனால அவங்களுக்கு ஒரு பலத்த கைத்தட்டல்.
நம்மள வந்து ஒரு ப ட்ரீட் பண்ணுற விதமாக இருந்தாலும் சரி, ரொம்ப கைண்டாக இருக்கும், ரொம்ப ஒரு ஜாலியாக இருக்கும்.
இந்த பள்ளியில் பணியாற்றி கொண்டிருக்கிற என்னுடைய அக்கா இருக்கிறாங்க. ரொம்ப மதிப்புக்குரியவர் அவர். எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது அந்த விதத்துல இந்த பள்ளியில் அவங்க பணிபுரிகிறாங்க என்றதே மகிழ்ச்சி.
இந்த ஸ்கூலை பற்றி சொல்லணும்னா ரொம்ப ஒன்றும் பெருசாக டிஸ்அட்வான்டேஜே கிடையாது என்னை பொறுத்த வரையும்.
ஓடி ஓடி உழைத்துக் கொண்டிருக்கிற அத்துணை பணியாளர்களுக்கும், ஆசிரியர் மட்டும் இல்லாம நான் டீச்சிங் ஸ்டாஃப் அவர் எல்லாம் மரத்தை நடும்போது எல்லாம் மரத்தை தோண்டினாங்க.
என்னுடைய அனுபவத்துலேயும் சொல்கிறேன், இந்த ஸ்கூல் வந்து ரொம்ப சூப்பரான ஸ்கூல் தான். அதை பற்றி எந்த ஒரு ஐயமும் கிடையாது எனக்கு.
மண்ணு போடுறது யாரு தெரியுமா?
என் பொண்ணும் சரி தான், இங்கே வந்து நிறையா டெவலப் ஆகிட்டு தான் வரா.
எல்லாமே அப்படியே நிக்கிறோம்.
அவள் ஒன்றுமே தெரியாத வந்தால் இன்றைக்கி அவளுக்கு பல உலகத்தையும் இந்த ஸ்கூல் நிறைய சொல்லி தந்திருக்குதுன்னு தான் நான் சொல்லுவேன்.
ஆனா அவங்க டக்குன்னு ஒரு அம்மா அவங்களே மண்ணை போட்டு இது பண்ணாங்க பாருங்க. அது அந்த உணர்வு, ஒரு ஈடுபாட்டோட செய்கிற ஒரு வேலை, அருமையா பாராட்டுக்குரியது.
அதுக்கப்புறம் இப்போ இந்த கவிதை போட்டி பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு மட்டும்தான் இல்லை, கல்லூரி ஸ்டூடெண்ட்டுக்கு மட்டும்தான் இல்லை, ரெண்டு குழந்தைய பெற்றுட்டோம் வேலை முடிஞ்சுதுன்ற அந்த எண்ணத்தை மாற்றி உங்களாலையும் முடியும் அப்படின்றத ஒரு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி எனக்குள்ளே வர வச்சுதும்.
ஒரே ஒரு கதையை சொல்லி நிறைவு செய்யலாமா? டைம் இருக்கா? இருக்கா? இன்னும் சாயந்தரம் ஆகல, அப்ப பேசலாமா? வந்துட்டாங்களா? சரி, அப்போ ஒரு கதையை சொல்லி முடிச்சிருவோம். ஒரு அருமையான விஷயம் நண்பர்களே. ஏன்னா இன்னைக்கு சுற்றுச்சூழல் தான் பிரதானமான விஷயம்.
எங்கள் வீட்டுக்காருக்கே தெரியாது உண்மையாகவே சொல்ல போனால், நீ இது பண்ணுவியா அது பண்ணுவியான்றது அவருக்கே தெரியாது.
இந்த உலகத்துல நம்ம எதை முக்கியமானதா பார்க்கணும் அப்படின்னா சுற்றுச்சூழல் தான்.
நான் வந்து பல பள்ளியிலையும் இப்போ ஸ்கூலில் படிச்சிருக்கேன், காலேஜில் படிச்சிருக்கேன்.
நான் ஏன் இந்த பெரிய பூங்கொத்து அப்படின்னா சொன்னேன்னா, நானே பேசிக்க ஒரு சுற்றுச்சூழல் மாணவன்.
ஆனால் அங்கே கூட எனக்கு கிடைக்காத ஒரு அன்பு, ஒரு அரவணைப்பு, ஒரு மோட்டிவேஷன் வந்து இந்த ஸ்கூல் எனக்கு கொடுத்துருக்கு.
நான் இந்த பேச்சுலர் ஆஃப் என்விரான்மெண்டல் மேனேஜ்மெண்ட் படிச்ச ஒரு மாணவன். அதனால எனக்கு அந்த சுற்றுச்சூழல் தெரியும்னு வச்சுக்கோங்களேன்.
இதனால் என் குழந்தையும் இதுலேருந்து நல்லா டெவலப் ஆகிறதுக்கு என்னால் ட்ரைன் பண்ணவும் முடியும்.
அப்போ இந்த சுற்றுச்சூழல் ரொம்ப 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 முக்கியமானது. அதை அடுத்த தலைனா நிலத்தடி நீர் வந்து கீழே போய்கிட்டே இருக்கு, நீரை பாதுகாக்கணும், மழைநீர் சேமிப்பு திட்டம், கவர்மெண்ட் என்னென்னமோ ஸ்கீம் ஸ்கீம் சொல்லுது.
அவளும் வந்து வெரி இன்ட்ரெஸ்டாகவும் இருப்பாள் இந்த ஸ்கூலில். ஸ்கூலை பொறுத்த வரையும் எங்கள் வீட்டுக்காரர் என்ன சொல்லுவாருன்னா, உனக்கு இவ்வளோ திறமை இருக்கான்ற கேட்குற அளவுக்கு அவரை நான் கொண்டு வந்துட்டேன். ஏன்னா பத்து வருஷம் என் கூட ட்ராவல் பண்ணார், அவருக்கே கண்டுபிடிக்க முடியாத திறமைய இந்த ஸ்கூல் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபியூ இயர்ஸ், ஒரு மூணு நாலு வருஷத்துலேயே அந்த திறமைய எனக்குள்ளே இருக்குதுன்னும் எங்கள் வீட்டுக்கும் சரி, எங்கள் வீட்டுக்காரங்களுக்கும் சரி, இந்த உலகத்துக்கும் சரி காட்டினதுக்கு இந்த ஸ்கூலுக்கு ரொம்ப நன்றி.
நம்ம பயன்படுத்துபவர்கள் தான் ரொம்ப குறைவா இருக்கிறோம். அது ஒரு பிரச்சனை. காலையில் கூட ஐயா ஒருத்தர் ரொம்ப அழகா குறிப்பிட்டார். அரசாங்கம் வந்து நெடுஞ்செழியன் சொன்னதை குறிப்பிட்டாரு. ரொம்ப பாராட்டக்கூடிய செய்தி. நூறு மரக்கன்றுகளை நட சொல்லி அரசாங்கம் சொன்னது. அடுத்த வருஷம் எங்க மரக்கன்றுகளே காணும்னா அரசாங்கம் வந்து ஜீவோ போட்டதுக்கு மரக்கன்றுகள் நடத்துறாங்க தவிர தொடர்ந்து தண்ணி ஊத்துறதுக்கு எந்த ஜீவோவும் இல்லை.
அது மட்டும் இல்லை, இந்த ஸ்கூலில் நான் முதல் முறையாக ஒரு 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 நூல் வெளியிடுற விழாவில் கலந்துக்கிறதே எனக்கு பெரும் மகிழ்ச்சி.
அதனால நாங்கள் தண்ணி ஊற்ற ஆரம்பிச்சுட்டோம்ட்டான் நம்ம அப்போ அரசாங்கம் நல்ல திட்டங்களை கொடுக்கிறது, அதை அதை வந்து ஃபாலோ பண்றது யார் அப்படின்னா நம் ஒவ்வொருவருடைய கடமை தான் அது.
நம்மளாலையும் முடியும். ஏன்னா இந்த மேம் வந்து ஒரு புயலோ பூகம்பமோன்ற ஒரு நூலை வந்து வெளியிட்டிருக்காங்க. அது வந்து ஏன் நம் அவங்களுடைய மோட்டிவேஷனை பார்த்து என்னாலையும் முடியும் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்களுடைய மோட்டிவேஷன் அப்படி இருக்கும், அவங்களுடைய ஸ்பீச் ஸ்டைல் இருக்கும், அவங்களுக்குன்னு ஒரு தனி ஒரு இது, அவங்களுக்குன்னு ஒரு தனி ஒரு ரூ பாதையே இருக்கும்.
ஒவ்வொரு குழந்தையின் கடமை. ஒரு பள்ளி எதை கற்றுக் கொடுக்கிறது என்றால், நான் இந்த ஒன்றை சொல்லி நிறைவு செய்கிறேன் நண்பர்களே. ஏன் நாம் கல்வி சாலைக்கு அனுப்புகிறோம் பிள்ளைகளை அப்படின்னா, இன்னைக்கு நம்ம இங்க பேரண்ட் கூட இருப்பீங்க நிறைய, நம்ம எல்லாமே பேரண்ட் தான்.
அதில் வந்து எப்படி பசங்களை பயணிக்கணும். இன்றைக்கி வந்து மன அழுத்தம் வந்து ரொம்ப பெரிய வயசுலேருந்து சின்ன வயசுல இப்போ எனக்கே ஹேண்டில் பண்ண முடியாத சூழ்நிலை.
டீச்சராக இருந்தாலும் நம்மளும் பேரண்ட் தான், பேரண்ட் பல பேர் இருப்பீங்க. நம்ம குழந்தை நம்ம சொன்னா கேட்குமா, இல்லைன்னா அவங்க மிஸ் சொன்னா கேட்குமா?
ஆனால் என் குழந்தைக்கு அந்த நிலமை வரும், என்னுடைய ஸ்டேஜ் வரும்போது அதை ஹேண்டில் பண்ணுற பக்குவமும் வரும்.
யோசிச்சு பாருங்க.
அது மட்டும் இல்லை, அவள் வந்து எனக்கு டீச் பண்ணவும், எக்ஸசைஸ் பண்ணவும், பரதநாட்டியம் ஆடவும் அதெல்லாம் பார்க்கும்போது எனக்குவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
அவங்க மிஸ் சொன்னாதான் கேட்கும். சரிதானம்மா? அவங்க மிஸ் சொன்னாதான் கேட்கும். நம்ம சொன்னா கேட்கவே கேட்காது. உனக்கு ஒண்ணும் தெரியாதுமான்னு சொல்லிடுவாங்க நம்மள.
அது இது இதை பொறுத்த இந்த ஸ்கூலை பொறுத்த வரையும் எனக்கு வந்து டிஸ்அட்வான்டேஜே கிடையாது, எல்லாமே அட்வான்டேஜ் அட்வான்டேஜ் தான் சொல்லுவேன்.
அப்படிதானம்மா? அந்த அம்மா சிரிக்கிறாங்க, நிறைய பேர் சிரிக்கிறாங்க. உனக்கு ஒண்ணும் தெரியாதுமா, உனக்கு ஒண்ணும் தெரியாதுப்பான்றான் நம்மள.
மேற்கொண்டு இன்னும் சில குழந்தைங்களையும் சேர்க்கவும் மு முயற்சி செய்வேன்.
என்ன, நமக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசு ஆகும், நான் இருபத்தி எட்டு நூல் எழுதி, ஆனா நம்ம பையன் என்ன சொல்லுவான், உனக்கு ஒண்ணும் தெரியாதுன்றுவான்.
என்னுடைய குழந்தையும் இந்த ஸ்கூலில் நாளைக்கு ஒரு சீஃப் கெஸ்ட்டாக வருன்றதுல எந்த ஐயமும் இல்லை, கண்டிப்பாக வருவா.
அங்கே நம்ம முடிஞ்சிருவோம். ஆனா அவங்க மிஸ் அப்பதான் பீரியட் முடிச்சு புதுசா வந்திருப்பாங்க.
அந்த அளவுக்கு இந்த ஸ்கூலுடைய எல்லா ஒரு சேவையும் சரி, பாண்டுரங்கா தொண்டு நிறுவனமும் சரி, இதெல்லாம் சேர்ந்து செய்கிறது ஒரு பெற்றோராக இருந்து நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறேன்.
அவங்க சொல்லி கொடுத்தா அதான் கரெக்டா. இது இதுதான் சிறப்பு. அதுதான் நான் சொல்ல வருகிறேன். ஒரு ஆசிரியர் பணி எவ்வளவு பெரியது என்றால், இன்றைய காலகட்டத்துல
எனக்கு இந்த பேச வாய்ப்பு கொடுத்த ஸ்கூலுக்கு ரொம்ப நன்றி. Thank you.
நன்றி மேம்.
கல்வி சாலை